அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு வருவதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளது. புத்தாண்டு அன்று நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து குளிக்கணும். அந்த பொருட்கள் என்னன்னு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு புத்தாண்டு முதல் நாளும் நம்ம ஒரு சபதம் எடுக்கணுங்க. நம்மள்கிட்ட நமக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு குணங்கள் மறைஞ்சிருக்கும். அது நமக்கே தவறுன்னு தெரியும், இருந்தாலும் அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி குணங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வருடத்தின் முதல் நாள் நம்ம இந்த குணத்தை விட்டொழிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை மனசில் உதிக்கணுங்க. வருடத்தின் முதல் நாள் எப்பொழுதுமே நம்ம நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தை அந்த வருடம் முழுவதுமே ஃபாலோ பண்ணணுங்க. அது ரொம்ப முக்கியம். இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீரில் எந்தெந்த பொருட்கள்லாம் சேர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாங்க. மூன்று பொருட்கள் சேர்க்க சொல்லியிருக்கேன். நீங்கள் காலையில் குளித்தாலும் சரி அல்லது மதிய வேளையில் குளித்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த நேரத்தில் புத்தாண்டு அன்று குளிக்கிறீங்களோ அப்போ இந்த பொருட்களை சேர்த்து குளிக்கலாம். ஆண்கள் பெண்கள் இருவருமே இந்த பொருட்களை சேர்த்து குளிப்பது ரொம்ப நல்லது. இந்த பொருட்களை எதுக்கு சேர்த்து குளிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மனசில் தீய எண்ணங்கள் இருந்திருக்கலாம். அதே போல் நம்ம உடல் ரீதியாக பார்க்கும்போது சில கெட்ட வைப்ரேஷன் நம்ம உடலில் அட்டாக் ஆகியிருக்கும். அதெல்லாம் நீங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பொருட்களை சேர்க்க போகிறோம். புது வருடத்தில் நம்ம மனசும் உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கோமியம், பசுமாட்டின் கோமியம் வந்து ஒரு மூணு டிராப்ஸ் அளவுக்கு மூணு சொட்டு அந்த தண்ணியில் கலந்துக்கோங்க. பசுமாட்டு கோமியம் உங்களுக்கு கிடைக்கலனா கடைகளில் விற்கிது, அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் முதல் நாளே கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இது மாதிரி செய்யலாங்க. மூணு சொட்டு விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலைங்க. அதை உருவி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடுங்க. அதில் உள்ள எசன்ஸ் எல்லாமே இறங்கியிருக்கும், கல்லுப்பு கரைஞ்சிரும். அதே போல் கோமியம் வந்து எல்லா தண்ணீர்லேயும் பரவி இருக்கும். வேப்பிலை வந்து கிருமி நாசினி கொண்ட ஒரு பொருள். அந்த கசப்புத்தன்மை வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி அதில் எந்த ஒரு கிருமியுமே இல்லாமல் தூய்மையான தண்ணீராக மாறி இருக்கும். அதன் பிறகு நீங்கள் அந்த தண்ணியில் தலையோடு குளிங்க. உங்கள் மனசில் எந்த ஒரு தீய சக்திகள் இருந்தாலுமே அது வெளியில் போயிடுங்க. நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், நான் வந்து இந்த நாளில் இருந்து புது மனிதனாக மாறணும், என் மனசில் நல்ல எண்ணங்களாக தோன்றணும், எனக்கு சம்பாதிப்பதற்கு நல்ல வழி கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த தண்ணியை கிழக்கு முகமாக திரும்பி நின்று கிழக்கு திசையை பார்த்து நீங்கள் தலையில் ஊற்றி நல்லா தேய்ச்சி குளிங்க.
உங்களோட மனசு உடல் ரீதியாக எந்த ஒரு தீய சக்திகளுமே உங்களுக்கு தோன்றாது. எதிர்மறை ஆற்றல் ஏதாவது உங்களுக்கு இருந்தாலுமே அது நீங்கிடும். குட் வைப்ரேஷன் உண்டாகும். உங்களோட உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கொப்பளங்கள் எதுவுமே வராதுங்க. தூய்மையான தண்ணிங்க இது. இந்த தண்ணியை நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை இதே போல் குளிக்கலாங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி வேப்பிலை, அதே போல் கோமியம், பசுமாட்டின் கோமியம் மூணு சொட்டு அளவு விட்டால் போதும். உங்களுக்கு பசுமாட்டோட கோமியம் கிடைக்கலனா ஒரு மூணு சொட்டு அளவுக்கு பசும்பால் கலந்து நீங்கள் குளிங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லதுங்க. வருடத்தின் முதல் நாளில் இப்படி குளிக்கும்போது உங்கள் மனசு தூய்மையாயிடும். எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக தோன்றும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.